இந்த ஊழியத்தில் இணைந்தது மூலமாக ஒரு அற்புதம் நடந்தது என்னென்னா, நான் வந்து ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி கீழே விழுந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால எலும்புகள்லாம் உடஞ்சி போயிருந்தது. நான் டாக்டர்கிட்ட போகிறேன், இல்லை இனி ஆப்ரேஷன் பண்ணவும் முடியாது, ஆப்ரேஷன் பண்ணாலும் 25% தான் உயிர் பிழைக்கிறதுக்கே வாய்ப்பு, அதுக்கப்புறம் தான் நீங்கள் நடக்கிறத பற்றி யோசிக்கணும். ஸோ அதனால் நான் ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்ட்டாங்க. இங்கே பிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அவர் டாக்டர் சதீஷ் கோத்தகிரி, அவர் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்காரு. டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, எலும்புகள் வந்து கூடுவது கடினம், உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. பாஸ்டர் அப்புறம் ஒரு 3 வாரம் 3 மாதம் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணார். ஆப்ரேஷன் பண்ண முடியாது, பண்ணுனா உயிர் பிழைக்கிறதுக்கே 25% தான் வாய்ப்புன்னு சொன்னவர் இப்போ மறுபடியும் உடனே நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படிங்கிறார். கூடாத எலும்பை கூட செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
இதய துடிப்பு ஃபங்க்ஷன் ரொம்ப கம்மி, நம்மள மாதிரி நார்மல் கிடையாது. அவருடைய ஃபங்க்ஷன் வந்துட்டு 50% தான், 25% தான் அவருடைய இதய துடி.
25%.
நல்லா தம் பிடிச்சி பாட முடியாது, கெட்டியா மூச்சு இழுத்து பாட முடியாது அப்படின்னு சொன்னார். என்னால் அவ்வளோத்துக்கு ஜெபம் பண்ண முடியாதுன்னு. அப்போ இவர்கிட்ட நான் இந்த ப்ரேயர் டீமில் வந்துட்டு லீடராக போகும்போது சொன்னது ஒன்றே ஒன்று தான், தம் பிடிச்சி நீங்கள் தான் பாடணும், நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும். ஒரு வேளை அப்படி உயிர் போச்சுன்னா ஆண்டவருக்காக போகட்டும்னு சொன்னேன். உங்களுக்கு என்ன, இன்னைக்கு நம்முடைய ஜெபக்குழுவில் கம்மினா வந்துட்டு ஒரு 2 பாட்டு 3 பாட்டு கண்டினியூஸாக பாடுவார். ஹல்லேலூயா. இந்த ஊழியத்தின் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொண்ட அற்புதத்தை தேவனுடைய நாமத்துக்காக சாட்சி சொல்லலாம். எழுந்து வந்து நீங்க சாட்சி சொல்லும்படிக்காக கேட்டுக்கொள்கிறேன். உதவி செஞ்சிருங்க தம்பி. லெவல் தண்ணி திருப்ப தம்பி இப்படியே இருக்கு. உங்களுக்கு மாதிரி கரெக்டாக இருக்கா?
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நேரத்தில் அடியனையும் ஒரு சாட்சியாக பயன்படுத்திய தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கடந்த 2 வருட காலமாக ப்ரேயர் டீமில் நினச்சி நான் பயணிச்சிட்ருக்கேன். இந்த ஹம்பிள் பிகினிங் மினிஸ்ட்ரிஸ் மூலமாக நான் பார்த்தீங்கன்னா டிஇஎல்சி சர்ச் மெம்பர். ஆரம்பத்தில் அது தெளிப்பு ஞானஸ்தானம் எடுத்திருக்கோம்.
ஸ்லோவாக மூச்சு எடுத்துட்டு பேசுங்க, ஒன்றுமே பதட்டம் கிடையாது, நம்ம ஆளுங்க தான் எல்லாரும்.
இல்லை பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்கம்மா.
வேண்டாம்
ஆனால் இந்த ஊழியத்தில் இணைந்தது மூலமாக ஒரு அற்புதம் நடந்தது என்னென்னா, நான் வந்து ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி கீழே விழுந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால எலும்புகள்லாம் உடஞ்சி போயிருந்தது. டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, எலும்புகள் வந்து கூடுவது கடினம், உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. பாஸ்டர் அப்புறம் ஒரு 3 வாரம் 3 மாதம் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணார். அப்புறம் தொடர்ச்சியாக ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு நடக்கிற ஆன்லைன் ப்ரேயரை அதில் நான் கலந்துக்கிட்டேன். அப்போ என் மனசில் ஒரு தடவை சொல்லிச்சு, அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் டாக்டர்கிட்ட போகிறேன், இல்லை இனி ஆப்ரேஷன் பண்ணவும் முடியாது, ஆப்ரேஷன் பண்ணாலும் 25% தான் உயிர் பிழைக்கிறதுக்கே வாய்ப்பு, அதுக்கப்புறம் தான் நீங்கள் நடக்கிறத பற்றி யோசிக்கணும் ஸோ அதனால் நான் ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்ட்டாங்க. இங்கே பிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அவர் டாக்டர் சதீஷ் கோத்தகிரி, அவர் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டுருக்காரு. இப்போ அவர் சொல்லிட்டார் இந்த மாதிரிட்டு. ஆனால் அடுத்த மாதம் மனதுக்குள்ளே எனக்கு ஏவுது, இல்லை ஏதோ அற்புதம் நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ நான் என் சகோதரங்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி போகண்டா அப்படின்னு. ஏன்னா போன மாதம் தான் போய் எக்ஸ்ரே எடுத்தேன், ஏன் எதுக்கு மாதம் மாதம் போச்சுன்னா செலவும் ஆகுதுல்ல, 3 மாதத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்ரே எடுக்கணும்னு. இல்லை எனக்கு என்னவோ மனசில் தோணுது போய் ஆகணும் அப்படின்னு டாக்டர்கிட்ட போனால் அவர் எக்ஸ்ரே எடுக்க மாட்டேங்கிறார். ஏன் பணம் நிறையா இருக்கா, போன மாதம் தானே எக்ஸ்ரே எடுத்துருக்கு, இன்னமும் இல்லை டாக்டர் எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு பார்த்ததுன்னா இந்த இடுப்பு எலும்பு எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுன்னா ஒட்டி இருக்கு. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
ஹல்லேலூயா.
எலும்பு ஒட்டி இருக்கு. டாக்டரே ஆச்சரியப்படுறாரு எப்படி அப்படின்னு. அதே டாக்டர் தான் சீஃப் டாக்டர், ஆப்ரேஷன் பண்ண முடியாது, பண்ணுனா உயிர் பிழைக்கிறதுக்கே 25% தான் வாய்ப்புன்னு சொன்னவர் இப்போ மறுபடியும் உடனே நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படிங்கிறார். கூடாத எலும்பை கூட செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இப்போ என்னோட விசுவாசம் என்னன்னா, இனி ஒரு சிறு கீறலும் கூட என் உடம்பு உழுகாம ஆண்டவருக்கு சித்தமான என்னை குணப்படுத்துவார். அடுத்த இதில் இங்கேயே என்னை ஒரு பெரிய சாட்சியாக நிறுத்துவார்.
ஆமென். ஆமென்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம், முழுக்கு ஞானஸ்தானம் அப்படிங்கிறது பாஸ்டர் வந்து வலியுறுத்திட்டு இருந்தார். எனக்கு இடையில தடங்கள்னா டைம் கரெக்டாக கிடைக்காம இருந்தது. மே மாதத்தில் தண்ணியே இல்லாத இடம். அப்போ 2-3 இடம் போய் பார்க்கும்போது கடைசியில் பாஸ்டர் போய் கல்லாரில் போய் ஒரு இடத்த பார்த்துட்டு அங்கே வந்து முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. மற்ற எந்த இடத்துலையும் தண்ணி இல்லை. ஆனால் நாங்கள் போன நேரம் அந்த ஒரு அருவி மாதிரி ஒரு சின்ன தண்ணி மட்டும் திறந்துட்டு இருக்காங்க. அதில் நான் போய் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு போகும்போது அங்கே பார்த்ததுன்னா பிடிச்சி அந்த இடத்துல நிறுத்த வைக்கணும். என் கூட வந்த இன்னொரு சகோதரனுக்கும் அவனுக்கு கால் இல்லை, பாஸ்டர்னாலே முடியாது. ஆனால் என்னை வண்டியில் வச்சு தள்ளிட்டு போய் அங்கே போய் உள்ளே இறங்குறதுக்கு இது பண்ணுறோம். அங்கே ஒரு சகோதரன் வந்துட்டு என்ன உதவி பண்ணுமான்னாரு. ஆமாங்க பிரதர் அப்படின்னு உள்ளே போய் நின்னுன்னேன். நான் சரி யாரோ அங்கே டூரிசம் வந்தவங்கன்னு நினச்சேன். அந்த இடத்துல ஆவியானவர் என்ன பண்ணாருன்னா, அவங்க ஒய்ஃபை யாரை கேட்குறாங்க வாங்க போகலான்னு, இது ஞானஸ்தானம் எடுக்க போகிறாங்க அப்படின்னு. அவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்போது ஆண்டவர் ஏதோ தூதன் அந்த இடத்துல அனுப்பிச்சு அந்த ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு பாஸ்போர்ட்னு இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. கூட வந்து அவர் எனக்கு என்ன ஆவியானவர் அந்த இடத்துல அனுப்பிச்சிருக்காரு. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஆட்களே இல்லை, இருந்த 5 பேர் தான் அங்கே இருக்காங்க. அவருக்கு மனசுல ஏவி நான் கூப்பிடல, அவராக வாங்க வந்து பண்ணுறேன் அப்படின்னாரு. அதே அந்த ஞானஸ்தானம் முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு இதுலையும் அற்புதங்கள்லாம் நிகழ்த்திட்டு இருக்காரு. என்னன்னா முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்தால் சில சோதனைகள் வரும் அப்படிம்பாங்க. என்ன அதுக்கப்புறம் ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்திலையும் முன்மாதிரியை வச்சு உயர்த்தி கொண்டே வர்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மேய்ப்பர்களை கூட்டுவோம்னு ஒரு கூட்டமைப்பு நாங்கள் ஏற்படுத்திருக்கோம், உருவாக்குவோங்கிறது.
Let's create shepherds. மேய்ப்பர்களை உருவாக்கும்.
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அதுலேயும் எனக்கு ஆண்டவர் வந்து இந்த சூழ்நிலையும் ஆண்டவர் எனக்கு என்ன பயன்படுத்த முடியுமோ அந்த இதை கொடுத்து என்னை பயன்படுத்திட்டு வர்றாரு. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்போ 8 மணி ப்ரேயர், ஆன்லைன் ப்ரேயர் மீட்டிங் ஆகட்டும், புதன்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கிற உபவாச ஜபங்களாகட்டும், நான் முன்னின்று நடக்கிற அளவுக்கு ஆண்டவர் என்னை உயர்த்தியிருக்கார். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆக்சுவலி இவர் வந்து இவ்வளோ தம் பிடிச்சிலாம் பேச முடியாது.
போன வாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை பேசும் இருமல். நான் ப்ரேயரே இல்லை பாஸ்டர், நான் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சரி அப்படின்னாங்க. ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் வந்து இந்த இடத்துல நின்று பேசுகிற அளவுக்கு தைரியத்தை கொடுத்துருக்காரு.
இவரை முதல் முதல் பார்க்கும்போது இவருடைய பேச்சு வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு 2 நிமிஷம் பேசுவார், அப்புறம் கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுவார். ஸ்டாப் ஆகி மறுபடியும் ப்ரீத் பண்ணி அதை மூச்சு வாங்கி அந்த சூழ்நிலை ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு நான் அவர்கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அவர் சொன்னார், பாஸ்டர் என்னால் தம் பிடிச்சி பாட முடியாது, கெட்டியா மூச்சு இழுத்து பாட முடியாது அப்படின்னு சொன்னார். என்னால் அவ்வளோத்துக்கு ஜெபம் பண்ண முடியாதுன்னு. அப்போ இவர்கிட்ட நான் இந்த ப்ரேயர் டீமில் வந்து லீடராக போகும்போது சொன்னது ஒன்றே ஒன்று தான், தம் பிடிச்சி நீங்கள் தான் பாடணும், நீங்கள் தான் ஜெபம் பண்ணணும், ஒரு வேளை அப்படி உயிர் போச்சுன்னா ஆண்டவருக்காக போகட்டும்னு சொன்னேன். உங்களுக்கு என்ன சொன்ன தெரியுங்களா? அதே வார்த்தை தான் இவருக்கும் சொன்னேன். அப்படி பாடும் பொழுது ஒரு வேளை செத்து போனா செத்து போங்க, ஆண்டவர்கிட்ட போய் சேர்ந்துருவீங்கன்னு சொல்லி. இன்னைக்கு நம்முடைய ஜெபக்குழுவுல கம்மினா வந்துட்டு ஒரு 2 பாட்டு 3 பாட்டு கண்டினியூஸா பாடுவார். ஹல்லேலூயா. அவருடைய இதய துடிப்பு ஃபங்க்ஷன் ரொம்ப கம்மி, நம்மள மாதிரி நார்மல் கிடையாது. அவருடைய ஃபங்க்ஷன் வந்துட்டு 50% தான், 25% தான் அவருடைய இதய துடிப்பு.
25%.
அதுதான் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அந்த இருதயம் துடிப்பு இருக்கு இல்லையா, அந்த 25% இருக்கு இல்லையா, அந்த 25% தான் இவரை நான் போராட போராட வச்சுட்டு இருக்கேன். என்ன தெரியுமா, 24 மணி நேரம் இவருக்கு கால் பண்ணி, ஐயா அவர்கிட்ட பேசுங்க, இவர்கிட்ட பேசுங்க, இந்த ஊழியனுக்கு பேசுங்க, அந்த ஊழியனுக்கு பேசுங்கன்னு. நான் கொடுக்குற டார்ச்சர் இவருக்கு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியாது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பேச வச்சுட்டே இருப்பேன். 25% தேவனுக்காக, எதையும் எதிர்பார்க்காம. ஸோ இந்த தேவ மனிதனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனால நம்மளோட சேர்ந்து கொண்டாடணும் அப்படின்னு நம்மளோட இந்த ஜெப மையத்துக்கு வந்திருக்காரு. அதனால உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அவருக்கு தெரிவிச்சுக்கிங்க. இந்த ஜெபம் முடிஞ்சோன்னா அந்த காரியங்கள்லாம் நடக்கும். தேவன் நாம மகிமைப்படும். எல்லாரும் கரங்களை தட்டி மகிமைப்படுத்தலாம்.
இல்லை இல்லை
இறங்கிறீங்களா? கொஞ்சம் பிடிச்சிங்க முன்னாடி.
இல்லை
அப்போ பின்னால
தள்ளி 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 இல்லை இறங்கி.
ஸ்தோத்திரம்.